GVSல என்ன மாதிரியான சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு நான் சொல்கிறேன். GVSஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் GVSோட call centre support. Call centre support எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GVSஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணோன்னே காலை அட்டன் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற அந்த உங்களோட வேலை தேவையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கு தான் நம்ம கால் சென்டர் சப்போர்ட் இருக்குது. எந்த யூடியூப் சேனல்லையும் கால் சென்டர் சப்போர்ட் இருக்காது. கால் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்காது. பட் நம்ம GVSஐ பொறுத்த வரைக்கும் கால் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்க. அவங்க தான் GVSல இருக்கிற HR. அந்த HR support தான் கால் சென்டர் சப்போர்ட்டில் நம்ம கொடுக்குற மிகப்பெரிய விஷயமே. இப்போ அந்த HR சப்போர்ட்டில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? GVSல 3 HR இருக்காங்க. அந்த ஒவ்வொரு ஹெச்ஆரும் உங்களுக்கான வேலை வாய்ப்பை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கம்பெனி கொடுப்பாங்க. அதிகபட்சமாக ஒரு 5 கம்பெனிக்குள்ளே உங்களை சரியான கம்பெனியில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அது எப்படி ஜாயின் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தான் அந்த கம்பெனி நம்பரே அனுப்புவாங்க. அந்த கம்பெனி வாட்ஸ்அப்பில் வந்த கம்பெனி நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனி பேருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த நிறுவனத்தில் இருக்குதுன்னு GVS அனுப்புன அந்த டீட்டெயிலுக்கு உங்களுக்கான வேலை தானான்னு நீங்கள் அதை என்கொயரி பண்ண போகிறீங்க. அதுக்கான சம்பளம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதுக்கு நீங்கள் எந்த வித செலவும் பண்ணாமல், இப்போ வெளியூரில் இருக்கிறவங்களா இருந்தால் எந்த பஸ் செலவும் பண்ணாமல், இல்லை திருப்பூரில் இருக்கிறவங்களா இருந்தால் பெட்ரோல் செலவே பண்ணாமல், கம்பெனிக்கு நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் ஃபோன்லேயே உங்களுக்கான என்கொயரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க எப்போ இன்டர்வியூ வர சொல்கிறாங்களோ அப்போ போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர், சமையல் வேலை, ஹவுஸ் கீப்பிங், ஹெல்ப்பர் வேலைன்னு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு நம்ம கடந்த 15 வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு? உள்ளூர் அப்படின்னா திருப்பூரில் தான் நம்ம GVSோட வேலை வாய்ப்பு தகவல் மையம் கடந்த 15 வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. திருப்பூரில் கார்மெண்ட் ஃபீல்டில் எல்லா ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்பும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சேவையெல்லாம் நம்ம எப்படி கொடுக்குறோம்? மிக எளிமையாக 100% இலவசமாக காலையில் 10 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே 9629222277ங்கிற நம்பருக்கு கொடுக்குறோம். இல்லைங்க நான் எதிர்பார்த்த மாதிரியான வேலை வாய்ப்பு வேணும், ப்ரீமியம் சர்வீஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா வெறும் 200 ரூபாயிலேருந்து அந்த சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும். 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும். 6 மாதத்தில் உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு செட் ஆகலைன்னா கூட உங்களுக்கு அடுத்தடுத்த கம்பெனி கொடுக்குற அளவுக்கு அந்த சப்போர்ட் கொடுப்பாங்க. ஒரே ஒரு 200 ரூபாயிலேருந்து அந்த சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சம் 550 ரூபா வரைக்கும் தான் அந்த சர்வீஸ் சார்ஜே வரும் 6 மாதத்துக்கு சேர்ந்தே. இதுதான் GVS கொடுக்குற சர்வீஸு.